விறகு அடுப்புல சமைக்க போறோம். வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து விறகு அடுப்புல மண் சட்டியில இன்னைக்கு நான் எப்போதும் எங்க வீட்டில் வைக்கிற சாம்பார் தான் செய்ய போறேன். நான் வந்து இப்போ வந்து அரிசி கழுவுன தண்ணியில தான் சாம்பார் வைக்கிறேன். எப்பயுமே நான் குழம்பு வந்து அரிசி களைஞ்சி மூணாவது தண்ணியில தான் அதில் தான் குழம்பு செய்வேன். அது நல்லா இருக்கும் அது செய்யறது. கொஞ்சம் தண்ணி கொதி வந்ததும் நம்ம பருப்பை சேர்த்துருவோம். தண்ணி இதை மாதிரி நல்லா கொதிக்கும் போது துவரம் பருப்பை கழுவிட்டு சேர்த்துக்கணும். இதில் இந்த பருப்போட கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, மஞ்சத்தூள். இதில் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாகில் கட் பண்ணியிருக்கேன். சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் தாம்மா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உரிச்சிட்டு எப்பயுமே இதை மாதிரி மூக்கை மட்டும் அப்படியே கீறி விட்டுக்கணும். இதை மாதிரி மூக்கை வந்து அப்படியே கீறி விட்டு சேர்த்துக்கணும். முழுசாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் உள்ளே வேகிறதுக்கு அப்படியே கீறி விட்டுருக்கணும். இப்படிதான் நாங்கள்லாம் செய்வோம் அதுக்கு முன்னாடி. அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி பொங்கி வழியாமல் இருக்க கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். இதை மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதான். ஏம்மா கேரட்டு, அவரைக்காய், சவு சவு போடணுமா? ஆ பாதி போட்டுப்போம். சாம்பாருக்கு தட தடன்னு போட்டு வைக்கக்கூடாது. நான் தண்ணி சாம்பாராக தானே வைக்கிறேன். பாதி சவு சவு போடுறேன். அப்படியே அப்படியே முருங்காய் சீசன் வரும். ஆனால் முருங்காய் போட்டு சாம்பார் வச்சா நல்லாயிருக்கும். அது ஒரு வாசனை தான். முருங்கைக்காய் மாங்காய் இதெல்லாம் போட்டு வைக்கும்போது அது ஒரு வாசனையாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இது பனங்கிழங்கு சாப்பிட்றியா? ஏன்? ஏ நல்லா இருக்கும்டா, பனங்கிழங்குலாம் சாப்பிட்ணும். இதெல்லாம் கிடைக்காது. பேர் வாங்கிட்டு வந்தாங்க, சாப்பிடவே நேரம் இல்லை. சரி ஒன்று சாப்பிடுவோம், பித்தத்துக்கு நல்லது பாக்க. அதனால பனங்கிழங்குலாம் சாப்பிடு. இரு வரமா, பிக்க முடியலாமா? இந்த மாதிரி நாரை எடுத்துட்டு சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. நாரே இல்லைம்மா அந்த பனங்கிழங்குலாம். சில இதில் நார் இருக்கும் அதிகமாக, நல்லா மாவு மாதிரி இருக்கு பனங்கிழங்கு, நல்லா இருக்கு. அவரைக்காய் வடிவும் பருப்பு நல்லா மலர்ந்து வந்துட்டு பாரு, சூப்பராக. இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப குழையெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா வெந்து மசியுது பாரு, அவ்வளோதான். இதை அப்படியே இந்த கரண்டியாலேயே அப்படியே ஒரு மசியை மசிச்சு விட்டுருவோம். இதில் சாம்பாருக்கு நான் வந்து கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட்டு, சவுச்சவு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார் வந்து. இப்போ இதை வந்து இதில் நம்ம காயை சேர்த்துருவோம். இதுவே காய் நிறையா தான் இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்க்கணும், ஏன்னா ரொம்ப தட தடன்னு ஆயிடும்.
ஆ, வாசனை சூப்பராக இருக்கு. காயெல்லாம் நல்லா வெந்துட்டு இல்லை. இப்போ பருப்போட காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டு, அதாவது ஒரு முக்கால் பாதி வெந்துட்டு, இதில் வந்து நம்ம இப்போ புளித்தண்ணி சேர்த்துப்போம். அப்படியே அந்த மண் சட்டியில் விறகு அடுப்பில் வேகும்போது அந்த மண் சட்டியில் கொதிக்கும் போது வாசனை சூப்பராக இருக்குது. எங்கேயோ போயிடுச்சு பழைய நினைவுகள். இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு மட்டும்தான் போடணும், இல்லைன்னா சாம்பார் ரெடி ஆகிடும். பாரு பாரு ஜெயமா, அதுக்கு முன்னாடி இந்த தண்ணி என்ன தெரியுமா செய்யும்?
ம்.
சாதம் வடித்தா எப்போ இந்த தண்ணியை குடிக்க ரெடியாக இருப்போம் நாங்கள், தெரியுமா? அவ்வளோ அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த தண்ணி. உப்பு போட்டு அதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த தண்ணி குடிக்கிறது. இப்போ குடிச்சு பார்ப்போமா? உப்பு போட்டு குடிக்க வேண்டியதான் ஒரு ஆத்தா ஆத்தி. உங்களில் இது மாதிரி யாரு சாதம் வடித்த தண்ணியை குடிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது குடிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் இதை தான் யார் வீட்டில் சாதம் வடித்தாலுமே இந்த தண்ணியை குடிச்சிருவாங்க. இப்போல்லாம் சாயந்தரத்தில் ரொம்ப பேர் டீ காஃபி இதெல்லாம் குடிக்க மாட்டாங்க. சாதம் வடித்தாங்கன்னா இந்த தண்ணி தான். இப்போ நாங்கள் குடிக்க போகிறோம், நீங்களும் குடிங்க. நல்லா இருக்குமா? நீ கொஞ்சம் குடிக்கிறியா? தட்டா
குடு குடு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் குடிச்சுக்கோ, இதெல்லாம் மறக்கவே கூடாது. சாப்பிடு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு இதில் வந்து நம்ம தாளிச்சு கொட்டி இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான். அதுக்கு கொஞ்சமாக ஜீரகம், அவ்வளோதான். நல்லா படபடன்னு பொரியுது. மல்லி தழை. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை கட் பண்ணி தூவி விட்டுற வேண்டியதான். இப்போ நமக்கு சாம்பார் ரெடி, மண் சட்டி சாம்பார் ரெடி.
ஆஹா, இப்போ சாதம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக மண் சட்டியில் சாதம் வடிக்கிறது நல்லா தான் இருக்குது. நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்க, நல்லா இருக்கு. இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இது மாதிரி மண் சட்டியில் நம்ம வந்து ரெகுலராலாம் செய்ய முடியலனாலும் ஒரு டைம் வாரத்தில் ஒரு டைம், அது இடம் இருக்கிறவங்க செய்யலாம், செய்யாதவங்க நம்ம வந்து இப்போ தான் மண் சட்டி எங்கே பார்த்தாலும் கிடைக்குது, பரவாயில்ல கேஸ் அடுப்பில் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். மண் சட்டியில் செஞ்சு அது இப்போ வெயில் காலத்தில் மண் சட்டியில் செஞ்சு சாப்பிடும்போது நல்லாவே இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அது இடம் இல்லாதவங்க கேஸ் அடுப்பில் செய்யுங்க, இடம் இருக்கிறவங்க இந்த மாதிரி விறகு அடுப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டே டேஸ்ட்டு தான், தனி டேஸ்ட்டு தான். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம், வாங்க நீங்களும் சாப்பிட. ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.